வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் லிசாலினி கமல்நாதன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள்.
ஜனாதிபதிக்கு தைரியம் இல்லை, சபையில் ஸ்ரீதரன் சீற்றம். 75,000 பேரை அரச பதவியில் இணைக்க முடிவு. சுகாதாரமற்ற முறையில் இயங்கிய உணவகத்திற்கு சீல். சச்சி பீடிக்கு எதிராக 7 வழக்குகள் பதிவு.
தொடர்வன இலங்கை செய்திகள். மாகாண சபை தேர்தலை நடத்துவது தொடர்பில் தீர்மானத்தை மேற்கொள்ள ஜனாதிபதிக்கு தைரியம் இல்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் குற்றம் சுமத்தியுள்ளார். மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கு அரசாங்கம் தயங்குவதற்கான காரணம் என்ன எனவும் அவர் இதன்போது கேள்வி எழுப்பியுள்ளார். எதிர்வரும் 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்ட உரை நேற்றைய தினம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மூலம் முன்மொழியப்பட்ட நிலையில் அதற்கான விவாதம் இன்றைய தினம் ஆரம்பித்திருந்தது. குறித்த விவாதத்தில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு கருத்து வெளியிட்டுள்ளார். மேலும் கருத்து தெரிவித்த அவர், போர் நிறைவடைந்த ஒரு நாட்டில் பாதுகாப்புக்காக எதற்காக அதிகளவு தொகை ஒதுக்கப்பட வேண்டும்? அது ஒரு வீண் செலவு. 13வது திருத்த சட்டத்தினூடாக கொண்டு வரப்பட்ட மாகாண சபை தேர்தலை நடத்த அரசாங்கம் தயக்கம் காட்டுகிறது. இது ஒரு இனத்திற்கு செய்யக்கூடிய மிகப்பெரிய பின்னடைவு. எப்போதும் போல வழமையான ஒரு வரவு செலவு திட்டத்தையே ஜனாதிபதி இம்முறையும் முன்வைத்திருந்தார். தமிழ் மக்களுக்கான தீர்வுகள் ஒருபோதும் வழங்கப்படவில்லை. அவற்றை செயல்படுத்த அரசாங்கம் ஆர்வம் காட்டுவதும் இல்லை. அரசியல் தீர்வுக்கும் தயாரில்லை. சிங்கள தலைவர்கள் ஒருபோதும் தமிழர்களுக்கான தீர்வை வழங்க மாட்டார்கள். ஆகவே சர்வதேச சமூகம் தமிழர்களுக்கான தீர்வை வழங்க முன்வர வேண்டும் என தெரிவித்துள்ளார்.
பாதுகாப்பு, பொது பாதுகாப்பு என்ற அடிப்படையில் கிட்டத்தட்ட 1.5 பங்குகள். ஆனால் இந்த நாட்டினுடைய மொத்தம் 10 பங்குகளில் அரை பங்கு தான் கல்விக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் இந்த நாட்டிலே கல்வியை நீங்கள் எடுத்துக்கொள்கிற விதம் என்ன? நீங்கள் ஒரு யுத்தம் இல்லாத, சண்டை இல்லாத அல்லது வேறு நாடுகளோடு சண்டை பிடிக்காத இந்த நாடு ஏன் இந்த 1.5 பங்குகளை கிட்டத்தட்ட மொத்த 100 வீதத்திலே 15% வரையான ஒதுக்கீடுகளை நீங்கள் பாதுகாப்பு துறைக்கு ஒதுக்கி இருப்பதன் மூலமே உங்களுடைய உண்மை முகங்கள் மிக தெளிவாக தெரிகிறது. மொத்த ஒதுக்கீடுகளில் அதிகமான ஒதுக்கீடு பாதுகாப்பு துறைக்கே இருக்கின்றது. கல்வித்துறைக்கு ஒரு 5% ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அப்படியானால் இந்த நாட்டில் நீங்கள் அடுத்த டிஜிட்டலை பற்றி பல பேர் பேசுகின்றீர்கள். நாங்கள் அதை செய்கிறோம், இதை செய்கிறோம், முன்னேற்றங்கள் என்று சொல்கிறீர்கள். ஆனால் கல்வித்துறைக்கு உங்களுடைய ஒதுக்கீடு 5%.
யாழ்ப்பாணத்தில் முன்னெடுக்கப்படும் போதைப்பொருள் விற்பனை மற்றும் சட்டவிரோத சொத்து சேகரிப்பு தொடர்பில் விசேட கவனம் செலுத்தப்படும் என பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலா தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் ராஜீவன் ஜெயச்சந்திரமூர்த்தி எழுப்பிய கேள்விக்கு பதில் வழங்கும் போதே அமைச்சர் இந்த விடயத்தை நாடாளுமன்றத்தில் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை நாடாளுமன்றத்தில் உரையாற்றிய ராஜீவன் ஜெயச்சந்திரமூர்த்தி யாழ்ப்பாணத்தில் போதைப்பொருள் மாஃபியாக்கள் போதைப் பொருட்களை விற்று வரும் பணத்தினை வட்டிக்கு வழங்கி வட்டி பணத்தை வசூலிக்க பல்வேறு குற்றச்செயல்களில் ஈடுபட்டு வருகின்றனர் என நாடாளுமன்ற உறுப்பினர் ராஜீவன் ஜெயச்சந்திரமூர்த்தி தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போதே அவ்வாறு அவர் தெரிவித்துள்ளார். மேலும் தெரிவிக்கையில், போதைப்பொருள் ஒழிப்பு நடவடிக்கையை ஜனாதிபதி முன்னெடுத்திருப்பது தொடர்பில் மக்கள் மகிழ்ச்சி தெரிவித்துள்ளதுடன் நம்பிக்கை கொண்டுள்ளனர். அந்நிலையில் கடந்த வாரம் திருநெல்வேலி மற்றும் கொக்குவில் சந்தை பகுதிகளில் போதைப்பொருள் மாஃபியாக்களின் அட்டகாசம் அதிகரித்துள்ளது. சந்தைக்கு வருவோரை துன்புறுத்தியுள்ளனர். போதைப்பொருள் மாஃபியாக்கள் போதைப் பொருட்களை விற்று வரும் பணத்தை வட்டிக்கு வழங்கி வட்டி பணத்தை வசூலிப்பதற்கான பல்வேறு குற்றச்செயல்களில் ஈடுபட்டு வருகின்றனர். இவ்வாறான செயற்பாடுகளை யாழ்ப்பாணத்தில் கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன் என தெரிவித்துள்ளார்.
தற்போது நாடளாவிய ரீதியில் போதைப் பொருட்களை கட்டுப்படுத்துவதிலும் குற்றங்களை ஒழிப்பதிலும் விசேஷமாக ஜனாதிபதி அவர்கள் எடுத்த நடவடிக்கை தொடர்பாக மக்கள் அதிக மகிழ்ச்சி வெளியிட்டார்கள், நம்பிக்கை வெளியிட்டிருக்கின்றார்கள். இருந்தபோதும் யாழ்ப்பாணத்திலே அண்மை காலத்திலே 2-3 தினங்களுக்கு முன்பாக திருநெல்வேலி கொக்குவில் சந்தைகளிலே இந்த போதைப் பொருள் மாபியாக்கள் அடாவடிகளை செய்திருக்கின்றார்கள். அங்கே சந்தைக்கு வந்த மக்களை துன்புறுத்தி அவர்களை தாக்கி இருக்கின்றார்கள். இதுபோன்ற குற்றச்செயல்களில் ஈடுபடுகின்றவர்கள் கூடுதலாக போதைப் பொருட்களை விற்று வருகின்ற பணத்தை அதிக வட்டிக்கு கொடுத்து அந்த வட்டி பணத்தை பெறுவதற்காக பல்வேறு பாரிய குற்றச்செயல்களை ஈடுபட்டு வருகின்றது சான்றாக இருக்கின்றது. இது அண்மையிலே வந்த பத்திரிகையுடைய ஒரு செய்தி. எனவே இந்த இப்படியான சம்பவங்களையும் யாழ்ப்பாண மாவட்டத்திலே கட்டுப்படுத்த வேண்டும். அது தொடர்பான நடவடிக்கை என்னவென்று நான் அதிலே கேட்டுக்கொள்கின்றேன்.
எதிர்வரும் காலங்களில் அரசு துறையில் சகல ஆட்சேர்ப்புகள், பதவி உயர்வுகள் உள்ளிட்ட செயற்பாடுகள் அரச தலையீடின்றி உரிய பயிற்சி மற்றும் சேவை பிரமாணங்களின் அடிப்படையில் மேற்கொள்ளப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். இதன் மூலம் இளைஞர் யுவதிகளுக்கு சமமான வாய்ப்புகள் வழங்கப்படும் என 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தை முன்வைத்து நாடாளுமன்றத்தில் ஜனாதிபதி உரையாற்றிய போதே இதனை தெரிவித்துள்ளார். பல வருடங்களாக அரசு பதவி வெற்றிடங்களுக்கு முறையான விதத்தில் ஆட்சேர்ப்பு செய்யப்படாமையினால் அரசு சேவை பொறிமுறை முழுவதுமாக பின்னடைந்துள்ளது. இதனால் பிரதமரின் தலைமையில் ஸ்தாபிக்கப்பட்டுள்ள அரசு பதவிக்கு ஆட்சேர்ப்பு செய்வதற்கான செயல்முறையை மீளாய்வு செய்தல் மற்றும் பதவி முகாமைக்கான குழுவினூடாக மேற்கொள்ளப்பட்ட முறையான ஆய்வின் பின்னர் சுமார் 75,000 பேரை உரிய முறையின் கீழ் ஆட்சேர்ப்பு செய்வதற்கான அனுமதி வழங்கப்பட்டுள்ளது.
அத்தியாவசிய அரசு சேவையை முன்னெடுத்து செல்வதற்காக இருக்க வேண்டிய தொழில்நுட்ப சட்ட அமுலாக்கள், வருவாய் அதிகாரிகள் போன்ற பதவிகள் இதில் அடங்கும். அதேபோன்று இனிவரும் காலங்களில் அரசு துறையில் சகல ஆட்சேர்ப்புகள், பதவி உயர்வுகள் உள்ளிட்ட செயற்பாடுகள் அரசு தலையீடின்றி உரிய பயிற்சி மற்றும் சேவை பிரமாணங்களின் அடிப்படையில் மட்டுமே மேற்கொள்வதன் மூலம் இளைஞர் யுவதிகளுக்கு சமமான வாய்ப்புகள் வழங்கப்படும் என்றும் அவர் மேலும் கூறியுள்ளார். முல்லைத்தீவு மாவட்டத்தின் விஸ்வமடு பகுதியில் சுகாதார விதிமுறைகளை மீறி இயங்கிய உணவகம் ஒன்று திடீர் சோதனையின் போது கண்டறியப்பட்டதை அடுத்து அதிகாரிகளால் மூடப்பட்டு சீல் வைக்கப்பட்டதுடன் உரிமையாளருக்கு 50,000 ரூபாய் தண்டமும் நேற்றைய தினம் விதிக்கப்பட்டுள்ளது. பொதுக்குடியிருப்பு சுகாதார வைத்திய அதிகாரி பணிமனைக்குட்பட்ட விஸ்வமடு பகுதியில் கடந்த 5ஆம் தேதியன்று மேற்கொள்ளப்பட்ட திடீர் சோதனையின் போது உடையார்கட்டு பொது சுகாதார பரிசோதகர் பிரதாஸ் மற்றும் வள்ளிபுனம் பொது சுகாதார பரிசோதகர் ராய்ஸ்டன் ஜாய் ஆகியோர் இணைந்து குறித்த உணவகத்தினை பரிசோதித்தனர். சோதனையின் போது மருத்துவ சான்றிதழ் இல்லாமை, உணவக அனுமதி பத்திரம் இன்மை, தொழிலாளர்கள் முகச்சவரம் செய்யாமை, தண்ணீர் பகுப்பாய்வு சான்றிதழ் இன்மை, கழிவு தொட்டி இல்லாமை, அனுமதி பெறாதமை போன்ற பல்வேறு சுகாதார குறைபாடுகள் காணப்பட்டுள்ளன. மேலும் வெற்றிலை மென்றவாறு உணவு கையாண்டல் போன்ற கடுமையான சுகாதார மீறல்களும் பதிவாகியிருந்தன. இந்த நிலையில் குறித்த விற்பனை நிலைய உரிமையாளர்களுக்கு எதிராக உடையார்கட்டு பொது சுகாதார பரிசோதகர் பிரதாஸ் மற்றும் வள்ளிபுனம் பொது சுகாதார பரிசோதகர் ரோய்ஸ்டன் ஆகியோர் இணைந்து நேற்று வெள்ளிக்கிழமை முல்லைத்தீவு மாவட்ட நீதவான் நீதிமன்றில் வழக்கு தாக்கல் செய்தனர். வழக்கு விசாரணையின் போது நீதிமன்றம் உரிமையாளர்களை குற்றவாளிகளாக இனங்கண்டு உணவகத்தை சுகாதார சீர்கேடுகள் நிவர்த்தி செய்யும் வரை மூடுமாறு உத்தரவிட்டதுடன் உரிமையாளருக்கு 50,000 ரூபாய் தண்டம் விதித்து எதிர்காலத்தில் இதுபோன்ற மீறல்கள் இடம்பெறாதவாறு கடுமையான எச்சரிக்கையும் வழங்கப்பட்டது. நுவரெலியா, வெளிமட, பண்டாரவள மற்றும் கெப்பட்டிபோல பகுதிகளில் ஈசி கேஸ் முறையை பயன்படுத்தி போதைப்பொருள் விற்பனை செய்து வந்த மகரகம அக்கா என்ற பெயரில் அடையாளம் காணப்பட்ட 50 வயதுடைய பெண் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். நுவரெலியா காவல்துறை ஊழல் ஒழிப்பு பிரிவினரால் மேற்கொள்ளப்பட்ட சுற்றிவளைப்பின் போது அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். நுவரெலியா மாவட்டத்தில் பல பகுதிகளில் வாடிக்கையாளர்களுடன் ஈசி கேஸ் வழியாக அவர் பண பரிமாற்றம் செய்து வந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். இதன்படி கைது செய்யப்பட்ட பெண் கடந்த 6ஆம் தேதி நுவரெலியா நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டார். அதனைத் தொடர்ந்து நீதிமன்றத்தின் உத்தரவின் பேரில் அவருடைய இல்லத்தில் நடத்தப்பட்ட தேடுதல் நடவடிக்கையின் போது போதைப்பொருள் விற்பனை மூலம் சம்பாதித்ததாக சந்தேகிக்கப்படும் 1,41,000 ரூபாய் பணம் மற்றும் கெரோயின் போதைப் பொருளும் கண்டுபிடிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதனைத் தொடர்ந்து குறித்த பெண்ணை தடுப்பு காவலில் வைத்து விசாரிக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. குறித்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை நுவரெலியா காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். தொடர்வன உலகச் செய்திகள்.
இந்தோனேஷியாவில் மசூதி ஒன்று பாரிய குண்டு வெடிப்புக்குள் உள்ளாகியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த விபத்தில் சிக்கி மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்கள் என 54 பேர் காயமடைந்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், தென்கிழக்கு ஆசிய நாடான இந்தோனேஷியாவில் வடக்கு ஜகார்த்தாவின் ஹெலாஃபா ஹார்டிங் பகுதியில் உள்ள கடற்படை தளத்தில் அரச பள்ளி ஒன்று இயங்கி வருகின்றது. இந்த பள்ளி வளாகத்தில் உள்ள மசூதியில் நேற்று தொழுகைக்காக பள்ளி மாணவர்களும் மற்றும் ஆசிரியர்களும் கூடியிருந்தனர். இதன்போது மசூதியில் குண்டு வெடித்ததில் 54 பேர் காயமடைந்துள்ளனர். இந்த நிலையில் சம்பவ இடத்திலிருந்து ரிமோட் கண்ட்ரோல் வெடி தயாரிக்க பயன்படும் பொருட்கள் மற்றும் துப்பாக்கிகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இச்சம்பவம் தொடர்பில் அந்நாட்டு காவல்துறை அதிகாரிகள் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. ஓபன் ஏஐ நிறுவனத்தின் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பமான ChatGPT பயனர்கள் சிலரை தற்கொலைக்கு தூண்டிய குற்றச்சாட்டில் அந்நிறுவனத்தின் மீது அமெரிக்காவில் 7 வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. அமெரிக்காவைச் சேர்ந்த ஓபன் ஏஐ நிறுவனம் ChatGPT என்ற செயற்கை நுண்ணறிவு தளத்தை 2022 அறிமுகப்படுத்தியது. இந்த தளத்தின் மூலம் கேள்வி பதில் முறையில் அனைத்து விடயங்களையும் அறிந்து கொள்ள முடியும். அத்தோடு படம் உருவாக்குதல், கோப்புகள் தயாரித்தல் போன்ற செயற்பாடுகளுக்கும் இந்த தளம் பயன்படுத்தப்படுகின்றன. இந்நிலையில் ChatGPT தற்கொலைக்கு தூண்டியதாகவும் மனநல பாதிப்புகளை ஏற்படுத்தியதாகவும் அமெரிக்காவின் கலிபோர்னியா நீதிமன்றத்தில் 7 வழக்குகள் தொடரப்பட்டுள்ளதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. இது தொடர்பாக சமூக வலைதளத்தால் பாதிக்கப்பட்டோர் சட்ட மையம் சார்பில் மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. அந்த மனுவில் ஓபன் ஏஐ நிறுவனம் ChatGPT எனும் பதிப்பை தகுந்த ஆய்வுகள் இல்லாமல் வெளியிட்டது. இது முட்டாள்தனமாகவும் மனரீதியாக ஒருவர் மீது செல்வாக்கு செலுத்தும் வகையில் இருப்பதாக அந்நிறுவனத்தில் உள்ளேயே எச்சரிக்கைகள் எழுந்தன. ஆனால் அவற்றை பொருட்படுத்தாமல் அந்நிறுவனம் குறித்த தளத்தை வெளியிட்டுள்ளது. இதனால் 4 பேர் தற்கொலை செய்து கொண்டனர். அமவூரி லேசி எனப்படும் 17 வயதுடைய பெண் உயிரை மாய்த்து கொள்ள கயிற்றை எவ்வாறு பயன்படுத்த வேண்டும் என்று கூட ChatGPT தெரிவித்துள்ளது. எனவே தற்கொலைக்கு தூண்டிய ஓபன் ஏஐ நிறுவனம் மற்றும் அதன் தலைமை நிர்வாக அதிகாரி மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தெரிவிக்கப்படுகிறது. இவ்வாறு அந்த மனுவில் குறிப்பிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அடுத்து வருவது விளையாட்டு செய்தி. இலங்கை கிரிக்கெட் அணி இன்று காலை பாகிஸ்தானுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டு நாட்டிலிருந்து புறப்பட்டுள்ளது. எதிர்வரும் 11ஆம் தேதி ஆரம்பமாக உள்ள பாகிஸ்தானுக்கு எதிராக 3 ஒருநாள் போட்டிகளில் இலங்கை அணி விளையாட உள்ளது. அதன் பின்னர் பாகிஸ்தான் மற்றும் சிம்பாப்வே அணிகளுடன் 20 ஓவர்கள் கொண்ட முத்தரப்பு தொடரிலும் இலங்கை அணி பங்கேற்க உள்ளது. இந்த தொடர் எதிர்வரும் 17ஆம் தேதி ஆரம்பமாக உள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்தியினை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.